Thiruvallur மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்ட அரங்கில் உலக காசநோய் தினம் அனுசரிப்பு நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் மு. பிரதாப் தலைமை தாங்கி காசநோய் குறித்த வண்ணம் பலூன்களை பறக்கவிட்டார். திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்ட அரங்கில் உலக காசநோய் தினம் அனுசரிக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் மு. பிரதாப் தலைமை தாங்கி காசநோய் குறித்த வண்ண பலூன்களை பறக்கவிட்டு பேசினார். திருவள்ளூர் மாவட்டத்தில் காசநோய் இல்லா தமிழகம் 2025 என்ற இலக்கினை நோக்கி பல்வேறு செயல் திட்டங்கள் மூலமாக முன்னெடுத்து செயல்பட்டு வருகிறது. 14 வட்டார சுகாதார நிலையங்கள், 9 அரசு மருத்துவமனைகள் மற்றும் அரசு மற்றும் தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் காசநோய் கண்டுபிடிப்பு பரிசோதனைகள் மற்றும் சிகிச்சைகள் என காசநோய்க்கான அனைத்து சேவைகளும் முழுமையாக சிறப்பாகவும் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. நடமாடும் காசநோய் கண்டுபிடிப்பு வாகனம் மூலமாக நமது மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளுக்கு அனுப்பப்பட்டு காசநோய் அறிகுறிகள் உள்ள இதுவரை 35,885 நபர்களுக்கு டிஜிட்டல் எக்ஸ்ரே பரிசோதனைகள் மூலம் 141 காச நோயாளிகள் கண்டறியப்பட்டு உடனுக்குடன் சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. நமது மாவட்டத்தில் மொத்தம் துரித காசநோய் கண்டுபிடிப்பு கருவி பல்வேறு மருத்துவமனைகள் மற்றும் மருத்துவ கல்லூரிகளில் வைக்கப்பட்டு காசநோய் கண்டுபிடிக்கப்பட்டு வருகிறது. அவர்களுக்கு சிகிச்சையின் போது அரசு வழங்கும் ஊட்டச்சத்திற்கான தொகை ரூபாய் 1000 அவர்களின் வங்கிக் கணக்கில் செலுத்தப்பட்டு டெபிட் 98% முறையாக வழங்கப்பட்டு வருகிறது. 2025ஆம் ஆண்டில் 73 காசநோய் இல்லா கிராமங்கள் தேர்வு செய்யப்பட்டு அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆகையால் பொதுமக்கள் காசநோயை நம்மால் முடிவுக்கு கொண்டு வர முடியும். உறுதி ஏற்போம், முதலீடு செய்வோம், செயல்படுத்துவோம் என உறுதிமொழி ஏற்போம் என மாவட்ட ஆட்சியர் மு. பிரதாப் தெரிவித்தார். முன்னதாக உலக காசநோய் தினத்தை முன்னிட்டு காசநோய் குறித்த விழிப்புணர்வு பதாகைகளை கையில் ஏந்தி காசநோய் இல்லா சமுதாயத்தை உருவாக்குவோம் தொடர்பாக உறுதிமொழியினை மாவட்ட ஆட்சியர் ஏற்றுக்கொள்ள அனைவரும் ஏற்றுக்கொண்டார்கள். தொடர்ந்து காசநோய் இல்லா கிராம பஞ்சாயத்துகளுக்கு மாவட்ட ஆட்சியர் பாராட்டு சான்றிதழ்கள் வழங்கினார். இதில் அரசு மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை முதல்வர் ரேவதி, துணை இயக்குநர் காசநோய் சங்கீதா, இணை இயக்குநர் மருத்துவம் மற்றும் ஊரக நலப்பணிகள் அம்பிகா சண்முகம், மாவட்ட சுகாதார அலுவலர்கள் பிரியா ராஜ், பிரபாகரன், ராஜேந்திரன், துணை இயக்குநர்கள் சேகர், குடும்பம் நலம் கனிமொழி, தொழுநோய் உதவி இயக்குநர் ஊராட்சிகள் KS Yuvraj மற்றும் தன்னார்வ தொண்டு நிறுவன பிரதிநிதிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.